நான் கருணாமூர்த்தி, மாநில ஒருங்கிணைப்பாளர், இனாம் நில இயக்கம். கரூர் வெண்ணமலையில் ஐநூற்றி நாற்பத்தெட்டு ஏக்கர் இனாம் வகைப்பாட்டு நிலம் இருக்குதுங்க. இந்த நிலம் அனைத்துமே இனாம் வகைப்பாட்டு நிலம். இந்த நிலம் எதுவுமே கோயில் நிலங்கள் கிடையாது. இனாம் நிலங்கள் வேறு, கோயில் நிலங்கள் வேறு. இப்போது இன இரு தினங்களுக்கு முன்பு திருத்தொண்டர் சபையை சார்ந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் இனாம் நிலங்கள் அனைத்தும் கோயில் நிலங்கள் என்றும் இதை மக்கள் வாங்கக்கூடாது என்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் மக்களுக்கு அறிவுறுத்தி அறிவுறுத்தி வருவதாகவும் கூறினார். ஆனால் இதில் என்ன பிரச்சனைனாங்க, இனாம் வகைப்பாட்டு நிலங்களை கோயில் நிலங்கள் என்று கூறி உயர்நீதிமன்றங்களில் பொதுநல வழக்குகளை தொடுத்து ராதாகிருஷ்ணன் என்பவர் இந்த நிலங்களை மீட்பதற்கான நடவடிக்கை எடுத்து வர்றாருங்க. ஆனால் இப்போது அவர் இதே போல் ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளை தமிழ்நாடு பூரா போட்டிருக்காருங்க. அதில் போட்டதில் இது ஒரு வழக்குங்க. இது வந்து தலைமை நீதிபதி முனீஸ்வரநாத் பண்டாரி அவருடைய அமர்வில் வந்ததுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அந்த அமர்வில் வரும்போது அவர் ரொம்ப தெளிவாக என்ன சொல்லிட்டார்னா, பெட்டிஷனர் ஆவணங்களை மறைத்தும் வித்தவுட் கிளீன் ஹேண்ட்ஸ், முறையில்லாமல் இந்த வழக்கை போட்டிருக்காருன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபா ஃபைனை போட்டு தள்ளுபடி பண்ணிட்டார். ராதாகிருஷ்ணன் என்பவரால் போடப்பட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இனாம் வகைப்பாட்டு நிலங்களில் தொடுக்கப்பட்ட அனைத்து வழக்குகளும் இதுபோன்று தள்ளுபடி செய்யக்கூடிய வழக்குகள் தான். ஏனால் ஏனென்றால் அவர் ஏற்கனவே சரித்திர பதிவேட்டு குற்றவாளி, அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதனுடைய வழக்கு விவரங்களும் நாம் ரொம்ப தெளிவாக வச்சிருக்கிறோங்க. அதுபோக அவர் செய்த அவர் மீது இருக்கும் அலிகேஷனுக்கானது அனைத்தும் பேப்பர் கட்டிங்ஸு நம்ம எல்லாமே வச்சுருக்கோம். இப்போது இவர் ஆவணங்களை மறைத்தும் திருத்தியும் முறையற்ற வகையில் பாதிக்கப்படும் நபர்கள் யாரையுமே இந்த வழக்கில் சேர்த்து பிரதிவாதிகளாக சேர்க்காமல் இந்த வழக்குகளை தொடுக்கிறார். இந்த வழக்குகளை தொடுத்து மக்கள் மத்தியில் இது அனைத்தும் கோயில் நிலம், மக்கள் அனைவரும் அபகரித்திருக்கிறார்கள் என்கின்ற அவது அவதூறை பரப்பி இந்த இனாம் வகைப்பாட்டு நிலங்கள் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்து வருவது. அதில் குடியிருந்து வருபவர்களுக்கு குடிவார உரிமை இருக்குது. இது சட்டப்படி ஆயிரத்தி எட்நூற்றி இரண்டு முதல் சட்டப்படி முறைப்படுத்தப்பட்டது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நீதிமன்றங்களுக்கு தவறான தகவல்களை கொடுத்து உண்மை தகவல்களை மறைத்து கோயில்கள் இனாமொழிப்பு சட்டங்களின் போது அந்த எந்த நிலங்களிலிருந்து வரிப்பங்கு அவர்களுக்கு வந்து கொண்டிருந்ததோ இனாமொழிப்பின் போது வரிப்பங்கு வருவதற்கு நிற்பதை நிற்பதனால் ஏற்படும் இழப்பீட்டிற்கு இழப்பீட்டுத் தொகையும் அரசின் சார்பில் வழங்கப்படுகிறது. தஸ்திக் அலவன்ஸ், பேரிட்ஜ் அலவன்ஸ், மோகினி அலவன்ஸ் இது போன்று கொடுக்கப்படும் இழப்பீட்டுத் தொகை விவரங்கள் முதற்கொண்டு அனைத்தையும் மறைத்து அற கோயில் சார்பில் இருக்கக்கூடிய சொத்து பதிவேடுகளையும், ஏனென்றால் கோயிலில் இருக்கும் சொத்து பதிவேட்டில் இனாம் சொத்துக்கள் எதுவுமே அவர்கள் சொத்துக்களாக பதியப்பட்டிருக்காது.
எங்கெல்லாம் இந்த இனாம் சொத்துக்களை பொறுத்தவரையில் இனாம்தாரர்கள், அதாவது அந்த அந்த நிலத்தினுடைய வரி பயனாளிகள் யார் என்று கேட்டால் கோயில்கள் தான். அந்த கோயில்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் ஆவணங்களை ஆதாரங்களாக தாக்கல் செய்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ஐஎஃப்ஆர் என்பதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஆர்எஸ்ஆர் என்பதும் இனாம்தாரர் அப்படிங்கிறது தான் ஹெட்டிங்கே வரும். இனாம்தாரர்னா யாருன்னா வரி பயனாளி. அதுவும் தெல்ல தெளிவாக அரசாணைகளிலும் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஆயிரத்தி அறுபத்தொம்போதுங்கிற அரசாணை போன்ற பல்வேறு அரசாணைகளிலும் நீதிமன்ற தீர்ப்புகளிலும் மிக தெளிவாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நிலங்கள் அனைத்தும் இனாம் வகைப்பாட்டு நிலங்களாக இருந்து ரைத்துவாரி பட்டா மக்களுக்கு பழங்க வழங்கப்பட்டு விட்டது. இதுநாள் வரை மக்கள் குடியிருந்த அனுபவத்திலிருந்து வருகின்றனர். விடுபட்ட, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ரைத்துவாரி பட்டா வாங்காமல் விடுபட்டவர்களுக்கும் மற்ற மாநிலங்களில் சட்டம் சட்ட திருத்தம் கொண்டு வந்து ரைத்துவாரி பட்டா வழங்கப்பட்டு விட்டது. கர்நாடகா, குஜராத், ஆந்திரா போன்ற மா மாநிலங்களில் அதே போன்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக அரசிற்கு கோரிக்கை வைத்து வரும் நிலையில் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நில நிர்வாக ஆணையரிடமிருந்து அரசிற்கு இந்த கொள்கை முடிவெடுத்து சட்டத்தை கொண்டு வரலாம் என்கின்ற பரிசீலனையையும் அரசு நில நிர்வாக ஆணையர் வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் இருபத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பத்திரப்பதிவுக்கு தடை ஏற்படுத்தியதை நீக்க வேண்டும் என்று அரசும் ஒரு அரசாணை வெளியிட்டது. அரசு ஒரு சை ஒரு பக்கம் மக்களின் இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக, ஏன்னா இந்த பிரச்சனைங்கிறது கரூர் வெண்ணமலையில் மட்டும் இல்லைங்க, கரூர் டவுனில் மட்டும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ஏக்கர் இதனால் பாதிக்கும், குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் குடும்பங்கள் பாதிக்கும். கரூரில் மான கரூர் டிஸ்ட்ரிக்டில் ஐம்பதாயிரம் ஏக்கர் வரும். தமிழ்நாடு முழுக்க பதிமூணு லட்சம் இனாம் வகைப்பாட்டு நிலம் இருக்கிறதுங்க. இதில் முப்பது லட்சம் குடும்பங்கள் இருக்கிறது. தற்பொழுது ராதாகிருஷ்ணன் தொடுத்திருக்கும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளில் தற்பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கான வழக்கில் ஐந்து மாவட்டங்கள் முழுமையாக வருது. அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்யறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்காங்க. ஏன்னா இனாம் என்பது ஒரு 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 பெரிய சப்ஜெக்ட்டுங்க. இந்தியாவில் ஐந்து கோடி ஏக்கர் நிலம் இனாமாக இருந்தது. தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்திலையுமே இனாம் வகைப்பாட்டு நிலத்தில் இருக்கும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லி, அதுவும் அவங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறாங்களோ, இப்போ வெண்ணமலை மக்கள் வெண்ணமலை முருகரை கட்டி எழுப்பி பாதுகாத்து பராமரித்து நிர்வாகம் பண்ணதே அவங்க தான். இன்னைக்கு அறநிலையத்துறை நிர்வாகத்தை கையில் எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இந்த நிலங்கள் அனைத்தையும் முருகருக்கு சொந்தமான நிலம் என்றும், இந்த நிலங்களின் பிள்ளை இந்த நிலங்களில் வாழும் முருகரின் பிள்ளைகளான அந்த மக்களையே கருவறுக்கும் வேலையை செய்து வருகிறார்கள். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது, சட்டத்திற்கு புறம்பானது. பொதுமக்களையும் ஏனைய அமைப்புகளையும் கோயில் நிலங்கள் என்றும் ஆக்கிரமிப்புகள் என்றும் தவறான ஒரு கருத்துரையை பரப்பி, ஊடக நண்பர்களுக்கும் இந்த தவறான ஒரு கருத்துரையை பரப்பி, இந்த நிலங்கள் எதுவுமே கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் கிடையாது. இவை அனைத்துமே இனாம் வகைப்பாட்டிலிருந்து ரைத்துவாரியாக மாற்றப்பட்ட நிலங்கள். இந்த நிலங்களில் குடியிருந்து வருபவர்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு மேலான அனுபவ உரிமை அரசின் சட்டப்படி, அரசு ஆவணங்களின்படி உள்ளது. நம்ம வரலாறு எடுத்து பார்த்தோம்னா இந்த இனாம்ங்கிற முறை ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றி இருக்குதுங்க.
இனாம்ங்கிற முறை தோன்றணும்னா அந்த நிலம் விவசாய நிலமாக இருக்கணும். இது எல்லாமே வரலாறு, இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்போது இந்த நிலங்கள் அனைத்தும் முழுமையாக மக்களுக்கு உரிமையுடைய நிலங்கள். இந்த நிலங்களில் உண்மையை மறைத்து, ஆவணங்களை மறைத்து, நீதிபதிகளை தவறாக வழிநடத்தி பெறப்பட்ட தீர்ப்புகள். இந்த தீர்ப்புகள் அனைத்தும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் தலைமை நீதிபதியும் மனசு வைத்து, ஏன்னா ஏற்கனவே தலைமை நீதிபதி அவர்கள் இந்த இவர் போட்ட வழக்கு தவறான வழக்கு, இவர் மீது இருக்கும் குற்றச்சாட்டுகளை எல்லாம் எடுத்து வைத்து தான் அந்த வழக்கை ரத்து செய்துள்ளார். அதேபோல் ஏனைய வழக்குகளும் ரத்து செய்யப்பட வேண்டிய வழக்குகள். ஏன்னா இது எதுவுமே அவர் போடுற வழக்கு வந்து பொதுநல வழக்கு. இந்த இது பொது இது எந்த இடத்துலையுமே பொது நலனுக்கு உகந்ததாக இல்லை. ஏன்னா பொதுமக்களின் உரிமைகளை பறிக்கும் விதத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு அரசும் தலைமை நீதிபதியும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த நிலத்தில் வசிக்கும் அப்பாவி ஏழை எளிய மக்களை அரசின் கடமையை அனுசரித்து காக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க
அப்படி இருக்க அவரு
நண்பர்கள்
வாதத்தை வந்து கோர்ட்டில் வந்து வச்சிங்களா?
போய்
நீங்கள் சொல்கிறீங்களா இதை வந்து ஜட்ஜி கிட்ட?
என்னங்க, இது அனைத்துமே கண்டெம்ட் பெட்டிஷனில் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளே போய் இந்த வாதங்கள் அனைத்தும் வச்சோங்க. இந்த வாதங்கள் அனைத்தையும் படிச்சுட்டு தான் நம்மளுக்கு நம்மளோட வழக்கை அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம இந்த வாதங்களை எடுத்து பேசுறதுக்கு நம்மளுடைய வழக்கறிஞர்கள் முயற்சி செய்த போது அந்த நீதிபதிகள் இதை கன்சிடர் பண்ணாமல் அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால தான் நம்ம தீவிரமான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதில் ஒரு சில நீதிபதிகள் அவங்களோட கொள்கை என்னென்னா, நான் கடவுளுக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கொள்கைகளில் இருக்கிறாங்க. ஒரு சில நீதிபதிகள் இந்த திருத்தொண்டர் சபை ராதாகிருஷ்ணனோடு சேர்ந்து கோயிலை ஆய்வு செய்ய வருவதையும் நம்ம பார்க்கிறோம். அவங்களுக்கு என்ன நெக்ஸஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் வெண்ணமலையில் பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. அந்த அன்னைக்கு ஈவினிங் நாலு மணிக்கு இந்த திருத்தொண்டர் சபையை சார்ந்த ராதாகிருஷ்ணன் உள்ள அறநிலையத்துறை அலுவலகத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். இவர் பெட்டிஷனர். இவருக்கும் அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் என்ன தொடர்பு? நாங்கள் முன்ன முன்பிருந்தே சொல்லி வருகிறோம், இந்த அதிகாரிகளும் ராதாகிருஷ்ணனும் கூட்டு சேர்ந்து நிலங்களை மக்களிடமிருந்து அபகரிக்க வேண்டும், ஏமாற்றி அபகரிக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று சேர்ந்து வழக்குகளை தொடுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை சொல்கிறோம். கையும் களவுமா பிடிச்சிருக்கோம். ஏன்னா அவர் இங்கே வர வருவதற்கான அவசியமே கிடையாது. எந்தவித நீதிமன்ற நடைமுறைகளும் கிடையாது. எந்தவித நீதிமன்ற நடைமுறையும் இல்லாமல் அரசு வழங்கியுள்ள தனக்கு வழங்கியுள்ள பாதுகாப்பை தவறாக பயன்படுத்தி தான் அந்த வழக்கில் அறநிலையத்துறைக்கு எதிராக வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்பதையும் மறந்து அறநிலையத்துறை அதிகாரிகளோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். தொடர்ச்சியாக அலைபேசியில் பேசி வருகிறார், அந்த வழக்கறிஞர்களோடு பேசி வருகிறார். அப்போ அப்படி என்றால் இவர்கள் கூட்டுச்சதி செய்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த மாதிரி கூட்டுச்செய்து செய்துதான் இந்த நிலங்கள் அனைத்தும் மக்களிடமிருந்து பறிக்கப்படுகிறது. இது கோயில் நிலங்கள் என்றும் மக்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்றும் கூறுகிறார்கள். அவை முழுவதும் உண்மைக்கு புறம்பானது என்பதை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அப்படி சொல்றீங்க. ஆனா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து காவல்துறை அரசு தான் உங்களை அப்புறப்படுத்தி எடுக்கிறாரு. அவர் வந்து பண்ணல. இப்போ அவங்களுக்கு சாதகமாக நீங்க அவர் ஒரு பொய்யான தகவல் கொடுத்து கோர்ட்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க இருக்கீங்க. அவருக்கு சாதகமா அரசும் காவல்துறையும் தானே சேர்ந்து எடுக்கிறாங்க உங்களை.
அது அது மிகவும் விந்தையாக இருக்கிறது. ஏனென்று கேட்டீர்கள் என்றால் நான்கு நாட்கள் நவம்பர் நாலு, அஞ்சு, ஆறு மற்றும் பதினொன்று ஐந்து நான்கு நாட்கள் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர் காவலர்கள் பாதுகாப்புடன் அரசு அனைத்து அரசு துறைகளையும் அழைத்திற்கொண்டு வெண்ணமலை பகுதியில் நகர்வலம் வந்தார். பல இடங்களில் வீட்டுக்கு போனார். இந்த இடத்துல கரண்ட்டை கட் பண்ணுங்கன்னு சொல்லி ஈபிக்காரங்களுக்கு சொல்லும்போது அவங்க அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வேலையும் செஞ்சாங்க. ஆனால் இதற்கு எந்தவித நீதிமன்ற உத்தரவும் கிடையாது. நாங்களும் கேட்டு பார்த்துட்டோம், எந்தவித நீதிமன்ற உத்தரவும் கிடையாது. அப்போது ஏன் இந்த எந்த நீதிமன்ற உத்தரவும் இல்லாமல் ஏன் அரசு அதற்கு ஒத்துழைத்தது என்பதும் தெரியவில்லை. எப்படி வந்து நீதிபதிகள் இதை உத்தரவே போடாமல் சாதித்தார்கள் என்பதும் நம்மளுக்கு தெரியவில்லை. இது ஒரு மிகப்பெரிய விந்தையாக இருக்கிறது. இதனால் தான் மக்கள் பெருந்திரளான போராட்டத்திற்கு முன்னெடுக்கிறார்கள். இதன் காரணத்தினால்தான் அனைத்து அரசியல் அனைத்து அரசியல் கட்சிகளும் இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்த அன்னைக்கு மக்கள் வீட்டை பூட்டிட்டு போயிட்டாங்க.
சுவரேறி குதிக்கிறாங்க.
திருடர்கள் நுழைவது போல் சுவரேறி குதித்து வீட்டுக்குள்ளே நுழைந்ததையும் நம்ம பார்த்தோம். அதையெல்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். ஊடக நண்பர்கள் அதையெல்லாம் எடுத்து பாருங்க. இப்போ என்னன்னா இந்த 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 அதனால் மிக கடுமையான சிக்கல்கள் உருவாயிட்டு இருக்கு. மக்கள் இது அனைத்தையும் உணர்ந்து தான் அனைத்து அரசியல் கட்சிகளும் களத்தில் வந்து மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். ஏனால் மக்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து.
இப்போ ஆளுங்க இப்போ எல்லாரும் சொல்றீங்க ரைட்டு, இதை எடுக்கிறது, இதை நடைமுறைப்படுத்துறது, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து உங்களை அப்புறப்படுத்துறது அரசு. அதை என்ன பாக்குறீங்க? அரசு எப்படி பாக்குறீங்க?
அரசு அரசை பொறுத்த வரைக்கும் நீங்கள்
இருங்க இருங்கண்ணா இருங்க அவர் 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 அண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணா அண்ணா இருங்க அண்ணா, அவரு அண்ணா.
இதில் அற அதுதான் என்ன, நாங்கள் எங்களுக்கு பொதுமக்களுக்கு பொதுமக்களின் சார்பில் நிற்பவர்களுக்கு என்ன விந்தையாக இருக்கிறது என்றால், ரிட்டனில் எந்த ஆர்டருமே இல்லாமல், நீதிமன்ற உத்தரவு தெளிவாக இல்லாமல் ஏன் காவல் பாதுகாப்பு அவ்வளவு அதிகபட்சியான காவல் பாதுகாப்பு கொடுத்தார்கள் என்பது எங்களுக்கு விந்தையாக இருக்கிறது. நிச்சயமாகவே விந்தையாக இருக்கிறது. இல்லை அரசும் கூட்டு சேர்ந்து இதை எடுக்க வைத்ததா என்கின்ற சந்தேகமும் எங்களுக்கு எழுகிறது. ஆனால் இதற்கு ஏன் கொடுத்தது என்பதை அரசுதான் விளக்கம் சொல்ல வேண்டும். எங்களுக்கு அந்த சந்தேகத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் எந்தவித நீதிமன்ற உத்தரவும் கிடையாது அவர் வந்ததுக்கு.
ஓகே.